அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, எதிரிக்கு வந்து குறைந்த அளவில் தண்டனை கொடுக்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட நபருக்கு என்ன தீர்வுகள் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். அதே போல எதிரிக்கு வந்து ஏன் குறைந்த அளவில் வந்து தண்டனை கொடுக்கிறார்கள், அந்த குறைந்த அளவில் தண்டனை கொடுப்பதற்கு நீதிமன்றம் பரிசீலனை செய்யப்படும் விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு கேரளா உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு வந்து அந்த வழக்குடைய பெயர் வந்து Chekutty versus state of Kerala. இந்த வழக்குடைய தீர்ப்புல இந்த மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்கன்னா அந்த தண்டனை வந்து குறைந்த அளவில் வந்து இருக்கக்கூடாது. அதாவது அந்த எதிரி வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார், நான் தான் அடித்தேன் அப்படி என்று சொல்லும் போது குற்றத்தை ஒப்புக்கொண்ட அந்த காரணத்துக்காக அந்த தண்டனை வந்து குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குல வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்து பெரும்பாலான மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நடக்கும் வழக்குகளில் பார்க்கும்போது அந்த எதிரியோடைய குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் பொருளாதார சூழ்நிலை காரணமாகவும் அந்த எதிரியின் வயது, அவருக்கு உள்ளாண்ட அந்த உடல்நிலை பிரச்சனை, இதெல்லாம் கணக்கில் கொண்டு பரிசீலனை செய்த பிறகுதான் அந்த குற்றம் நடைபெற்ற அந்த சூழ்நிலை கருத்தில் கொண்டுதான் அந்த தண்டனை வந்து நிர்ணயிக்கப்படும். அப்ப இந்த மாதிரி வந்து தண்டனையை வந்து நிர்ணயிக்கும் போது பாதிக்கப்பட்ட நபருக்கு எவ்வாறு வந்து இன்ஜூரி ஏற்பட்டு இருக்குது, அந்த இன்ஜூரியும் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் அந்த வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இந்த கேரளா ஹைகோர்ட்டோடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, right to plead guilty shall not be used as a device to get lesser sentence. அதாவது ஒரு எதிரி வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார், அதை வைத்து அவருக்கு குறைந்த அளவில் தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இப்ப வந்து இந்த மாதிரி குற்றத்தை ஒப்புக்கொண்டுகிறார் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு எந்த விதமான சலுகைகளும் வந்து எதிரிக்கு கொடுக்க கூடாது அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்குடைய ஃபேக்ட் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த வழக்கில் வர எதிரி வந்து பாதிக்கப்பட்ட நபரை வந்து அடித்துள்ளார்கள். எங்கன்னா இன்ஃபிளிக்டட் ஆன் வைட்டல் பார்ட். அப்ப அவருடைய தலையில வந்து பலமாக வந்து தாக்கி உள்ளார்கள். இந்த வழக்கில் வந்து பதிவு செய்யப்பட்ட ஐபிசி செக்ஷன் வந்து 324, 341, 506 பார்ட் 1. இந்த வழக்கில் காயம் சான்றிதழ்ல பாத்தீங்கன்னா அவருடைய தலையில வந்து பலமாக தாக்கப்பட்டதுக்கு உண்டான அந்த குறிப்பீடு பாத்தீங்கன்னா அந்த காயச்சான்றில் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து சரியாக வந்து பரிசீலனை not considered by the magistrate அப்படின்ற ஒரு கிரவுண்டின் அடிப்படையில் தான் இது வந்து கேரளா ஹைகோர்ட்ல இந்த வழக்கு வந்து நடைபெற்று இந்த தீர்ப்புல வந்து சொல்லாங்க. இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, the sentence must affect the injury sustained by the victim. அப்ப பாதிக்கப்பட்ட நபருக்கு உண்டான அந்த பாதிப்பை ஈடுகட்டக்கூடிய அதை கருத்தில் கொண்டு அந்த எதிரிக்கு உண்டான தண்டனையை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குடைய விசாரணையை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணை நீதிமன்றத்துக்கே வந்து இந்த வழக்கை வந்து அனுப்பி வைத்துள்ளார்கள். அப்ப உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்குடைய முடிவுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு எதிரிக்கு தண்டனை கொடுக்கும்போது அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட நபருக்கு எவ்வாறு வந்து இந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளார், அந்த பாதிப்பின் தாக்கம் வந்து எவ்வாறு இருந்தது, அதை வந்து கருத்தில் கொண்டுதான் இந்த எதிரிக்கு வந்து தண்டனை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. அப்ப ஒரு அக்யூஸ்ட் வந்து ப்ளீடிங் கில்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு குற்றத்தை அப்படின்னு சொன்னாலே அவருக்கு வந்து தண்டனை வந்து குறைந்து கொடுக்கக்கூடாது. அதாவது ஃபைன் மட்டுமே கொடுப்பாங்க சில மேஜிஸ்ட்ரேட்லாம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஃபைன் கொடுக்காம அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு குற்றத்தன்மை வந்து செய்துள்ளாரோ அந்த அளவுக்கு உண்டான தண்டனை வந்து கொடுக்க வேண்டும் தான் இந்த தீர்ப்புல வந்து சொல்லியுள்ளார்கள். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.